Om Sai Namo Namah Shri Sai Namo.
OmSairam, jaisairam. என் அன்பான பிள்ளைகளே, இன்று நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லப் போகிறேன். ஒரு பரிசு தரப்போகிறேன். அது பொன்னல்ல, அது வைரம் அல்ல, அது உன் ஆன்மாவிற்கு நேரடியாக சொல்லும் ஒளி. அது ஒரு எண். ஆனால் அது சாதாரண எண் அல்ல, அது தெய்வீக எண். அது என் அன்பின் குறியீடு ஆகும். அந்த எண் என்னவென்றால் ஐந்து. உனக்கு கஷ்டம் வேளையில் இந்த ஐந்து எண்ணை நினைத்துக்கொள். இந்த எண்ணை நீ ஐந்து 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 என்று சொன்னாலே போதும், உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இன்று நான் உனக்கு இதை உறுதி தருகிறேன். நான் சொல்வதை நம்பினால் இந்த வீடியோவை முழுவதுமாக கேளு. ஏன் ஐந்து? ஏனெனில் பிள்ளையே, நீ வாழ்க்கையில் சந்திக்கும் எல்லா பயமும் அஞ்சல் என்பதே. இந்த எண் உனக்கு சொல்லும் அஞ்சாதே என்று. நான் உன்னோடு இருக்கிறேன். அஞ்சு என்னை நினைத்துக்கொள். பயம் கரையும், நம்பிக்கை பிறக்கும், புதிய மாற்றம் வரும். என்னை நம்பு என் பிள்ளையே. நீ ஒரு தொழில் தொடங்கும் போது ஐந்து என்ற எண்ணை வைத்து ஆரம்பி. கண்டிப்பாக அது நடக்கும். நீ அடிக்கடி என்னிடம் கேட்கிறாய், பாபா என் வாழ்க்கையில் எப்பொழுது நல்லது நடக்கும் என்று. பிள்ளையே, நான் இப்பொழுது சொல்கிறேன், நீ இந்த எண்ணை தொடு. இந்த எண் என்னை மனதில் வை. இந்த எண்ணை உச்சரித்து பார். ஐந்து. இதை சொன்னவுடன் நல்லவை உன் பக்கம் ஓடி வரும். நல்ல செய்தி உன்னை வந்தடையும். உன் பாதையின் கதவுகள் திறக்கும். இனி நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே. இப்பொழுது பிள்ளையே, கண்களை மூடு. உன் மூச்சை மெதுவாக விடு. உன் இதயத்தில் ஒரு ஒளி பிரகாசிக்கும் என்று உணரு. மெல்லிய குரலில் ஐந்து என்ற எண்ணை சொல்லிப்பார். ஒவ்வொரு முறை சொன்னாலும் உன் மனதில் அமைதி மலரும். உன் வாழ்க்கையில் ஒளி பாயும். உன் பிரச்சனைகள் உருகி போகும். என்னை நம்பு என் பிள்ளையே. பிள்ளையே, வாழ்க்கையில் சோதனை வந்தால் நீ பயப்படுகிறாய். ஆனால் நினைவில் கொள், சோதனை இல்லாமல் சாதனை இல்லை. அந்த சோதனையை கடக்க உனக்கு சக்தி தரும் எண்தான் ஐந்து. அதை நீ சொல்லும் போது என் ஆற்றல் உனக்குள் புகழும். நீ பலமடைகிறாய், நீ உயரமாகிறாய், நீ ஒளியாகிறாய்.
நீ நாளை உன் வாழ்க்கையை பார்த்து அறிவாய். நேற்று இருந்த பிரச்சனை இன்று இல்லை. நேற்று உன்னை சிரமப்படுத்தியவர்கள் இன்று உனக்கு உதவுகிறார்கள். நேற்று கண்ணீர் சிந்தின இடத்தில் இன்று சிரிப்பு மலர்கிறது. அது எல்லாம் ஏன் தெரியுமா? ஏனெனில் நீ ஐந்து என்ற எண்ணை தொட்டு விட்டாய். அதனால்தான். இப்பொழுது கையை நீட்டு, உன் உள்ளத்தில் ஐந்து என்ற எண்ணை தொடு. பிள்ளையே, என் ஆசி உன்னை பாய்ந்து சென்றடை விட்டது. இன்று முதல் உன் வாழ்க்கையில் நல்லது மட்டும் நடக்கும். உன் கண்ணீர் துடைக்கப்பட்டிருக்கும். உன் ஆசை நிறைவேறும் என் பிள்ளையே. இப்பொழுது எல்லோரும் சேர்ந்து ஜெபிப்போம். உன் குரலை திறந்து சொல்லு, OmSairam jaisairam என்று. நல்லதே நடக்கும். நல்லதே நினை என் பிள்ளையே. இந்த ஜெபம் விண்ணுலகை தொட்டுவிடும். இந்த ஜெபம் உன் வீடு முழுவதும் ஒளியாய் நிரம்பும் என் பிள்ளையே. நான் உனக்கு ஒரு ரகசியத்தை விட்டு செல்கிறேன். இந்த காலத்திலும் இத்தனை சோதனைகள். ஐந்து என்ற எண்ணை நினைத்துக்கொள். நல்லது நிச்சயம் நடக்கும். நான் உன்னை ஒருபோதும் விடுமாட்டேன். என் அன்பு உன்னோடு என்று இருக்கும். இது என் பரிசு, இது என் கிஃப்ட், இதுவே என் அன்பின் சின்னம். பிள்ளையை நினைவில் கொள், ஐந்து நிச்சயமாக நடக்கும். ஐந்து என்ற எண்ணை நினைவில் வைத்துக்கொள். கண்டிப்பாக நல்லது நடக்கும் என் பிள்ளையே. உன்னால் முடிந்தால் நீ ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யும் போது இந்த ஐந்து என்ற எண்ணை வைத்துக்கொண்டு ஆரம்பி. கண்டிப்பாக அது நடக்கும். நீ ஒரு தொழில் தொடங்கினாலும் சரி, ஒரு எக்ஸாமிற்கு சென்றாலும் சரி, ஒரு வீடு கட்டினாலும் சரி, இந்த ஐந்து என்ற எண்ணை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நீ செயல்படு. உன் சாயப்பா உன்னோடு இருக்கிறேன். நீ கவலை கொள்ளாதே. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நல்லதே நினை. OmSairam, jaisairam.